ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். நமது கோரிக்கை பாபா ஆலயத்தில் வருகின்ற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சுயம்வர பார்வதி ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த ஹோமத்தில் பங்கு கொள்வதன் மூலமாக தடைப்பட்டு வருகின்ற திருமணங்கள் வெகு விரைவிலேயே நடைபெறும் என்பது நம்பிக்கை. மேலும் இது கலந்து கொள்கிறவருடைய பெற்றோர்களோட மனதில் ஒரு சரியான வழிகாட்டுதலை காமிச்சு, எங்கிருந்து வரன் வரும்னு தெரியாமல் குழம்பி கொண்டிருக்கிற சமயத்தில் சரியான பாதையை காமிச்சு நல்ல இடத்துல திருமணத்தையும் முடித்து வைத்து தரக்கூடிய சக்தியும் ஆற்றலும் இந்த ஹோமத்திற்கு உண்டு. இந்த ஹோமம் எதனை அடிப்படையாக வைத்து நடத்தப்பெறுகிறது என்றால், முன்னொரு காலத்தில் பார்வதி தேவி அவர்கள் சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ளணும்னு கடும் தவம் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் சிவபெருமானோ அம்பாள் பக்கம் தன்னுடைய கருணை பார்வையை செலுத்தாமல் இருக்காரு. அதை பார்த்துட்டு துர்வாச முனிவர் என்ன பண்ணுறாங்கன்னா, பார்வதி தேவிக்கு ஒரு மந்திரத்தை சொல்கிறாங்க. இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடுவதன் மூலமாக சிவபெருமான் விரைவிலேயே திருமணம் செய்து கொள்வாருன்னு அவர் ஒரு உபாயம் சொல்கிறாரு. பார்வதி தேவியும் விடாமல் மந்திரத்தை சொல்லி ஜெபம் செஞ்சிட்ருக்காங்க. சிவபெருமான் மகிழ்ந்து பார்வதி தேவி முன்னர் பிரதட்சமாகி தேவியை திருமணமும் செய்து கொள்கிறார். இந்த மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு தான் சிவமரா பார்வதி ஹோமம் நடைபெற உள்ளது, நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதனுடைய யாகத்தில் பங்கு கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி தங்களுடைய தேவைக்கேற்ப முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஜெய் சாய்ராம்.